ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடியோட பேர் தான் குப்பைமேனி செடி. அதாவது இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப சளி தொந்தரவு, அது சளி வந்து ஓவர் ஆகிடுச்சுன்னா குழந்தைங்களுக்கு மூச்சு விடுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ குழந்தைங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம உடனே ஆன்டிபயோட்டிக் ஏதாவது வாங்கிட்டு வருவோம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு. அது ஒரு 5 நாள் அவங்க டைமுக்கு தருவாங்க, அது அளவுக்கு நம்ம சாப்பிட்டா தான் அது சரியாகும். ஆனால் அந்த காலத்தில் நம்ம வீட்டில் வயசான பாட்டிங்களாம் இருந்தால் சொல்லிக் கொடுப்பாங்க, இந்த செடியை, குப்பைமேனி செடியோட இலையை பறிச்சுட்டு வந்து அதில் ஒரு சின்ன உள்ளி, ஒரு நுள்ளு உப்பு இவ்வளோத்தையும் வச்சு கையால் கசக்கி சாறு எடுப்பாங்க. 2 ஸ்பூன் அளவில் கிடைக்கிறோம். அதை வந்து காலையில் குழந்தைங்களுக்கு வெறும் வயிற்றுல கொடுத்துருவாங்க. கொடுத்து ஒரு 5 நிமிஷத்தில் வாந்தி வந்துடும் குழந்தைங்களுக்கு. வாந்தியில் அந்த சளி மொத்தமே வெளியில் வந்துடும், உடனே ரிலீஃப் கிடைக்கும். நீங்கள் வேணால் உங்கள் குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க, இந்த மாதிரி சளி தொந்தரவு அதிகமாக இருக்குன்னா அந்த செடி எங்கே பார்த்தாலும் பறித்து வீட்டில் வச்சு வளர்த்துக்கோங்க. தமிழ்நாட்டில் நிறைய நிற்கிது, ஆனால் நம்ம கேரளாவில் அதிகமாக இல்லை. நானா தமிழ்நாட்டிலேருந்து கொண்டு வந்து இங்கே வச்சு வளர்த்துட்டு இருக்கேன். என் குழந்தைங்களுக்கு என்ன வந்தாலும் உடனே இதை தான் கொடுக்குறேன். எனக்கு ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள், சரியா? வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.